SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான பெருங்கூட்டு வர்க்க ரெட்டின் ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. அதாவது ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான சிந்தில் கிராஸான மாடு, சரியான பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு, அழகான முகலட்சணம் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது 17லேருந்து 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நல்லா அந்த அரை வரையிலும் மடி எடுக்கும் அப்படின்றாருங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குங்க. சரியான எலும்பு கலத்தில் இருக்குது. நல்லா அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்லா பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான பயில் ஊசியும் காட்டுவார் மாட்டின் உரிமையாளர். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. சரியான மடி பாயிண்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்து வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த 17 to 18 litre கறவையை கேரண்டியோடு மாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்றாங்க. அதே டயத்துக்கு மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பால் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.